கவர் பண்ணிக்கணும் இல்லையா? தமிழ்நாடு போலீஸு ட்ரில்லு பயங்கரமாக இருக்குங்க, சும்மா லேஸ் இல்லை. அடுத்து பாருங்கள், நம்ம சென்டரில் செலக்ட் ஆனாங்க அந்த பிள்ளை. இது நம்ம சாதாரண குடும்பத்தில் பிறந்த பிள்ளை தான். நம்மகிட்ட வந்து மதுரை மாவட்டத்தில் நல்லா படித்து நல்லா பாஸ் ஆகிட்டு இப்போ வேலையில் ஜாயின் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு பொம்பளை பிள்ளை தான், அப்புறம் ஆண் பிள்ளை தான் அது. நல்லா என்சிசி ஸ்டூடெண்ட்டு, லாங் ஜம்ப் நல்லா பண்ணும், நல்லா மார்க் எடுத்துச்சு, பாஸ் ஆயிடுச்சு. அடுத்து வாங்க, இவர் நம்ம சென்டரில் படித்தவர் தான், சிவகங்கை மாவட்டம் தான். சாதாரண குடும்பத்தில் பிறந்தாங்க. இவர் பெரிய இதெல்லாம் கிடையாது, சொன்னதை அப்படியே படிப்பார், சொல்கிறதை செய்வார். இவர் ஆர்மிலையும் பாஸ் ஆகிட்டார், போலீஸ்லேயும் பாஸ் ஆகிட்டார். வந்து கேட்டார், சார் நான் எதுக்கு சார் போக? தம்பி உன் விருப்பம். அப்போ வீட்டில் அவங்க அம்மா சொல்லிட்டுருக்காங்க, நீ போலீஸ் பாப்பா, ஏன்னா ஊருக்குள்ளே போலீஸாக இருந்தால் வீட்டுக்கு பெருமை, எனக்கு பெருமை, அப்பாவுக்கு பெருமைன்னா போலீஸாக போயிட்டார். இவர் நம்மகிட்ட படித்து பாஸ் ஆனது தான். ஓகேங்களா? அடுத்து வாங்க, இவர் தான் மதுரை மாவட்டம். இவர் அவர் வஞ்சிப்பட்டி சொல்லுவோம், பக்கத்தில் இருக்குது, கொட்டாம்பட்டி பக்கத்தில். ஃபஸ்ட்டில் இவர் பார்த்தது.